கர்நாடகால பாஜக ஆட்சியில இருந்தது. பல பேர் வந்து பொத்தாம் புதா சொல்லுவாங்க, தென் மாநிலங்களே வேற, இந்த திராவிட மண்ணே வேற, இங்க வந்து வேற சொல்லிட்டு இவர்கள் அவர்களை சேர்த்துக் கொள்வார்கள், அவர்கள் இவர்களை சேர்க்க மாட்டார்கள். திராவிட மண்ணு திராவிட மண்ணு சொல்லும் போது நம்முடைய கணக்குல டெமோகிராபிக்கலா ரீஜன் வைஸா கர்நாடகாவும் ஆந்திராவும் தெலுங்கானாவும் புதுச்சேரியும் தமிழகமும் சேர்ந்துதான். ஆனா நமக்கு பிரச்சனையே யார்கிட்டன்னு பாருங்க, கர்நாடகாட்டந்தும் ஆந்திராட்டந்தும் தான். அவர்கள் நம்மை சேர்க்க மாட்டார்கள். இன்றைக்கு ஐஎன்டி கூட்டணி அமைத்திருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தெளிவாக ஓப்பனாக காவிரி மேலாண்மை ஆணையத்தில் தமிழகத்திற்கு தண்ணீர் தர முடியாது என்று அறிவிக்கிறார்கள். இங்க தமிழ்நாட்டில் அதை பத்தி பேசுறதுக்கு ஆள் இல்லை. இதற்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தலில் திரு அண்ணாமலை அவர்கள் பாஜகவுடைய மேலிட பொறுப்பாளராக கர்நாடகாவிலேயே இருந்தார். அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி மேகேதாட்டு அணை கட்டுவோம் என்று சொல்கிறது. பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில அதை பற்றி ஒரு வார்த்தை கூட இல்லை. யார் தமிழகத்துக்காகவும் சேர்ந்து யோசிக்கிறாங்கன்னு யோசிங்க. அவருடைய தேர்தல் அறிக்கையில கர்நாடகாவுல ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ண விடாம ஒரு தமிழரால் சாத்தியப்படும் என்றால் தேசிய கட்சிகளுடைய பார்வை எப்படி இருக்குங்கிற புரிஞ்சுங்க. அதான் ரொம்ப முக்கியமான புள்ளி.